வணக்கம். கோயிலிருந்து பேராசிரியர் கருப்பசாமி ராமநாதன். வாழ்க்கை வாழ்வது எப்படி? இதான் வந்து நமக்குரிய ஒரு விசித்திரமான ஒரு புதிரான ஒரு சதுரங்க வேட்டை நம்ம மனசுக்கும் அறிவுக்கும் நடந்துகிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது பணத்தை துரைத்து ஓடக்கூடிய ஒரு வாழ்க்கை இல்லையா? இதில் தனிமைப்படுத்தப்பட்ட மனிதனுடைய சந்தோஷம். புதர்களை வைரமுத்து சொல்லுவான், அழகாக சொல்லுவான், புதர்களாய் அந்நியப்பட்டு போன உறவுகள், புதர்களாய் அந்நியப்பட்டு போன உறவுகள். ஸோ இத்தகைய சூழ்நிலையில் வந்து மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? எனக்கு ஜாக்மா சொன்ன வார்த்தை தான் வருது. People are finding it difficult to live today and they're facing lot of constraints, pathetic situation tomorrow, and they'll get a happiness only on day after tomorrow. But sorry to say that most of the people die on day after, I mean tomorrow. So they are not waiting for a day after tomorrow. Most of the population, 99.99% of the people, those are struggling with the problem, die on tomorrow. So they never expect something has to be happen on the third day, day after tomorrow. Okay, நம்ம இங்கே பூமிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லக்கேஜும் நான் எடுத்துகிட்டு வர்றதில்லை. நான் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணணும், என்ன நான் ட்ரெஸ்ஸை வந்து வியர் பண்ணணும் இல்லையா? கடவுள் அந்த ஆப்ஷனே கொடுக்குறது இல்லை. By birth everybody is common. யாருக்குமே வந்து ஒரு லக்கேஜஸ் இல்லை. பட் நம்ம we want to carry some unnecessary luggages. One ஈகோவாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏன்னா பழைய ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம், இல்லை என்னோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம், இல்லை என்னோட உறவுகளாக இருக்கலாம். எப்படினாலும் there are என்னை பதம் பார்த்த என்ன பால்படுத்திய நண்பர்களாக இருக்கலாம். இந்த இதெல்லாம் இந்த லக்கேஜஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளால் முன்னோக்கி போக முடியாது. இந்த பறவைகளை பாருங்கள், அவங்களுக்கு இன்றைக்கி மட்டும்தான் அஜெண்டா. காலையில் சூரிய உதயம் பார்த்து எழுந்திருக்க வேண்டியது, சூரிய உதயத்திற்கு முன்னால், சூரிய அஸ்தமத்திற்கு முன்னால் சாப்பிட்டுட்டு உறங்குவது, இதுதான் அவங்களோட ரொட்டீன் வாழ்க்கை. இதே தான் மனிதனும் அதே மாதிரி தான் உலகத்தில் ஏன்னோ படைக்கப்பட்ட ஒரு ஜீவனில் ஒன்று. ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஏன்னோ அந்த புறம்புகா பொறாமைன்னு சொல்லலாம். ஆனால் புறம் புகுந்த பொறாமை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட சந்தோஷம் தான் கெடுக்கும். மற்றவங்க சந்தோஷத்தை விடுங்க, உங்களோட சந்தோஷம் பறிபோகும். ஸோ இன்றைக்கி சொல்லக்கூடிய எளிமையான விஷயம் வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய கன்ஸ்ட்ரைன்ஸ், உங்கள் பழைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டமான விஷயங்களே நினச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ஃபியூச்சர் தான் ஸ்பாயில் ஆகும். இன்றைக்கி என்ன இருக்கோ அதான் நிஜம். இன்றைக்கி உங்களால் இந்த டேவை எவ்வளோ நல்லா வாழ முடியுமோ அதான் சில பேர் சொல்லுவாங்க, சில அறிஞர் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் நீங்கள் இருக்க போகக்கூடிய கடைசி நாள் இதான் அப்படின்னா எப்படி வாழ்வீங்க? அது மாதிரி அவ்வளவு என்ன மேக்ஸிமம் உங்களோட டயத்தை யூட்டிலைஸ் பண்ணி ஆப்டிமைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவலை பரிமாறுறதுக்கான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ஒரு லேவாகும், ஒரு லேவாகணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மனபலம் தைரியமாகணும். இன்னொன்று எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியணும் அப்படின்றது தான். ஸோ இந்த ஒரு புது முயற்சியை நீங்கள் பரீட்சையப்படுத்துனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். அகமகிழ்வுடன் பேராசிரியர் கருப்பசாமி ராமநாதன், கோவையிலிருந்து. நன்றி.